ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் நல்லா இருக்கேன். இப்போ எங்கே வந்திருக்கேன்னாக்கா, என்னோடய கஃபீல் என்னோடய ஓனர் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண வெளியே போகணுன்னாங்க. எங்கே போகிறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நான் உட்காந்தேன். அவனோட லொக்கேஷன் போட்டு விட்டாப்புல. லொக்கேஷன் போட்டு வந்தேன். வந்து வண்டியை பார்த்தா தாய் மசாஜின்னு இருக்குது. அங்கே தான் வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, தாய் மசாஜ், அங்கே தான் வந்திருக்கேன். இப்போ வண்டி இங்கே பார்க்கிங் பண்ணிவிட்டு இங்கே பாருங்க, இது வந்து எதுக்கிட்ட இருக்குனாக்கா சாலூர் ரோட்டுக்கிட்ட இருக்குது இந்த மசாஜ். அங்கே தான் வந்திருக்கேன். வேறு எங்கே போகிறாங்கன்னு தெரில. இதோட வீட்டுக்கு போகிறாங்களா இல்லை வேறு எங்கே போகிறாங்கன்னு தெரியல. பார்ப்போம். என்னால் வீடியோ போட முடியல. ரெண்டாவது வந்து கொஞ்சம் வேலை எனக்கு அதிகம். இன்றைக்கி வீட்டில் பார்ட்டியாம், எங்கள் வீட்டில் பார்ட்டியாம். எப்படின்னா என் ஓனரோட ஃப்ரெண்டுங்க வராங்களாம். அவங்களால பார்ட்டின்னு சொல்லி கொஞ்சம் க்ளீன் பண்ண சொல்லிட்டாங்க வீடெல்லாம். அதனால் அது வேலையாக அலைஞ்சிருந்தனால கொஞ்சம் பண்ண முடியல வீடியோ. வேறு எங்கே எங்கே போகிறாங்கன்னு தெரியல. பார்ப்போம் வாங்க, உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வந்து உட்காந்தாச்சு சோபாவில். எப்படியும் 1 மணி நேரம் ஆகும், இல்லை 2 மணி நேரம் ஆகும், 3 மணி நேரம் ஆகும், சொல்ல முடியாது. பார்ப்போம் எத்தனை மணி நேரம் ஆகுதுன்னு தெரில. பார்ப்போம். வேறு என்ன பண்ணுறது, நம்ம வேலை அதுதானே. நம்ம வந்து டிரைவராக வந்திருக்கோம். அந்த இடத்துல இறக்கி விட்டு வெயிட்டிங்கில் உட்கார்றது நம்மளோட வேலையை. என்ன பண்ணுறது, ஹவுஸ் டிரைவர்னால் இப்படி தான். அதில் ஒரு மாற்றமும் இல்லை. வேறு எங்கே போகிறான்னு தெரியல. பார்ப்போம் வாங்க.
வீடியோ பார்க்குறீங்க, ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க. ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கல அன்லைக் பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க, ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி யாராக இருந்தாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானுக்கு கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுங்க. இந்த மாதிரி ரெகுலராக வீடியோ போட்டுட்ருக்கோம். வேறு வேறு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லுங்கள், கமெண்டில் போடுவேன் இன்ஷா அல்லாஹ். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஓகே.